இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிப்பார், பயப்படாதே. கலாத்தியர் 1:4. அவர் நம்மை இப்பொழுது இருக்கிற பொல்லாத பிரபஞ்சத்தினின்று விடுவிக்கும்படி நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தின்படியே நம்முடைய பாவங்களுக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தார். இப்பொழுது இருப்பது பொல்லாத பிரபஞ்சமா அல்லது நீதியான நல்ல பிரபஞ்சமா என்று நமக்கே நன்றாக தெரியும். இப்பொழுது இருக்கிற பிரபஞ்சம் சாத்தானின் சூழ்ச்சிக்குள் சிக்கி தவிக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, லஞ்சம், அநீதி, மோசடி, சதித்திட்டங்கள் என பொல்லாத பேய் தலைவிரித்தாடுகிறது. எங்கும் நீதி இல்லாத ஒரு நிலையை பார்க்கிறோம். பரிசுத்த சமுதாயம் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவ சமுதாயத்திலும் இது போன்ற பொல்லாத காரியங்களை பார்க்கிறோம். இதிலிருந்து யாராவது நம்மை விடுவித்து ஒரு நீதியான ராஜ்யத்திற்குள் நம்மை கொண்டு சேர்த்து விட மாட்டார்களா என்று ஏங்குகிறோம். நம்மை விடுவிக்கத்தான் இயேசு தம்மையே ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவங்களுக்காகவே அவர் தம்மை ஒப்பு கொடுத்தார். நாம் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டோம். இந்த பொல்லாத பிரபஞ்சத்தின் வேஷம் தரிக்காதவர்களாக மாறிப்போனோம். பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிப்பதை நாம் இலக்காக்கி கொண்டோம். நாம் இந்த பிரபஞ்சத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருந்தால் நாம் விடுதலை பெற மாட்டோம். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் அயோக்கியனுக்குத்தான் எல்லாம் கிடைக்கிறது. அப்பாவி ஜனங்கள் இன்றளவும் நசுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். கிறிஸ்தவ சமுதாயத்திலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த பிரபஞ்சத்தை நாம் நோக்கி பார்த்தோமேயானால் நாம் விழுந்து போவோம். தேவனுடைய வார்த்தையையும் பரலோக ராஜ்யத்தையும் பிடித்து கொண்டோமேயானால் நாம் விடுவிக்கப்பட்டு விடுவோம். இந்த பிரபஞ்சத்தின் எல்லா காரியங்களிலும் இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இதற்கு நாம் கட்டாயம் இயேசுவை பின்பற்றியாக வேண்டும். அவர் இந்த உலகத்தையும் பிரபஞ்சத்தையும் ஜெயித்தவர். இந்த உலகத்தின் எந்த காரியத்திற்கும் அவர் மயங்கி போகவில்லை. இப்பிரபஞ்சத்தின் பணத்திற்கோ பதவிக்கோ அதிகாரத்திற்கோ அவர் அடிபணியவில்லை. அதுதான் அவர் நமக்கு காட்டிய மெய்யான விடுதலை. அவரை பின்பற்றுகிற நமக்கும் இந்த மெய்யான விடுதலை கிடைக்கும். இந்த விடுதலை பயணத்தின் முடிவிலே நமக்கு நித்திய ஜீவன் என்னும் அருமையான பரிசு கிடைக்கும். ஆனால் இந்த பிரபஞ்சத்திற்கு அடிமையாகி போனவர்களுக்கோ நரக ஆக்கினை தான் மிஞ்சும். இப்பிரபஞ்சத்தின் ஏதாவது பொல்லாத காரியத்திற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். இப்பிரபஞ்சத்தின் பொல்லாத ஆவியிடமிருந்து நம்மை மீட்கவே இயேசு வந்தார். அவர் நிச்சயமாகவே நம்மை விடுவிப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.